மாலும் அயனும் காணாதார் மலர்த்தாள் பூண்டு வந்து இறைஞ்சோம் காலம் இது என்று அங்கு அவரை அழைத்தால் என்ன கடல் விளைத்த ஆழம் இருண்ட கண்டத்தான் அடித்தாமரை மேல் சிலம்பு ஒளிப்ப. அந்த காலில் அவர் நடக்கிறார் இல்லையா சாமி, நடக்கும்போது என்ன கேட்கும்? அவர் காலில் போட்டிருக்கக்கூடிய சிலம்பு, பாடகம், கழல் இதெல்லாம் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும்.
சிலம்பு சத்தம்
நடந்தால் கேட்கும் இல்லையா, அந்த சத்தம் ஜல் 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 ஜல்னு கேட்குது சாமி நடக்கிறது. இதே போல தான் சீர்காழியிலையும் அர்த்தஜாமம் நடக்கும் பொழுது பைரவர் மேலே தவிர இருக்காரு சட்டநாத சுவாமி, சட்டநாத சுவாமியுடைய சலங்க சத்தம் கேட்குமா தெற்கு வீதியில்.
சட்டனா
ரொம்ப லேட்டஸ்டாக வரைக்கும் கேட்டிருக்கு, இப்போ இல்லைங்கிறாங்க. அதனால் அர்ஜாமம் நடக்கும்போது தெற்கு வீதியில் யாரும் நடமாட்டாங்க, நடமாட மாட்டாங்களாம் பழங்காலத்தில். இப்போ அதெல்லாம் வழக்கு ஒழிஞ்சு போச்சுங்கிறாங்க. அப்போல்லாம் ஜல் ஜல்னு சத்தம் கேட்டுட்டு இருந்திருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு திருமாலாயனும் பேசிக்கிறான், ஆஹா ஒரு தரையில் நடந்து போறாரு போல் இருக்கு, அவருடைய காலை பார்க்கறதுக்கு சரியான நேரம் இதுதான், அது நம்மளை அழைக்கிறது போல இருக்குன்னு பேசிக்கிறார் சேக்கிழார் சாமி. மாலும் அயனும் காணாதார் மலர்த்தால் பூண்டு வந்து இறைஞ்சும் காலம் இது என்று அங்கு அவரை அழைத்தால் என்ன, அவரை அழைக்கிறது போல கடல் விளைத்த ஆழம் உன் இருண்ட கண்டத்தான் சிவபெருமான் அடித்தாமரை மேல் சிலம்பு ஒளிப்ப நீல மலர்க்கண் பரவையார் திருமாளிகையை நேர் நோக்கி. அம்பிகையுடைய அம்பாளுடைய அந்த பெருநாச்சாருடைய வீட்டை நோக்கி நடக்கிறார் சுவாமி. அவர் போகும்போது என்னென்னலாம் தொடர்கிறதுங்கிறது பாட்டு. இறைவர் விரைவின் எழுந்தருள எய்தும் அவர்கள் பின்தொடர அரைகொள் திரை நீர் தொடர் சடையில் அரவு தொடர அரிய இளம் பிறைகொள் அருகு நரையிதழி பிணைகள் சுரும்பு தொடரவுடன் மறைகள் தொடர வன் தொண்டர் மனமும் தொடர வரும்பொழுது. என்னென்னலாம் அவரை ஃபாலோ பண்ணுது சாமி போகும்போது அப்படிங்கிறத தொடர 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 தொடரன்னு போடுறார். என்னென்ன தொடர்ந்து போகுது அவர் தொடர்ந்து தேர் போனதுன்னா தேருக்கு முன்னாடி தேரை தள்ளுறதுக்கு எத்தனை வண்டி போகுது. அப்புறம் திருவாரூர் சாமி போகும்போதே பார்க்கலாம், வண்டி வண்டி வண்டியாக முட்டுக்கட்டை வருது அங்கே அவருக்கு இல்லையா. ஒரு முட்டுக்கட்டையை ரெண்டு தரத்துக்கு மேலே போட முடியாது, அதுக்கப்புறம் அது நசுங்கப்படும். அப்பேற்பட்ட தேரில் ஏறி வரார் அவர். அதனால இறைவர் விரைவின் எழுந்தருள எய்தும் அவர்கள் பின்தொடர. இப்போ யார் யாரெல்லாம் பின்தொடர்ந்தா, இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்டவர்கள் பின்தொடர்ந்து வராங்க. அரைகொள் திரைநீர் தொடர் சடையில் அரவு தொடர பாம்பு வருது.
பாம்பு
அரைகோள் திரைநீர்னா கங்கை வருது. இப்போ கங்கையும் இப்போ எங்கே வந்தாவணும் அப்பர் சாமி பண்ணார், சரக்கரையோ என் திருவுள் என் உள்ளமே என்னார்.
கங்கை
சரக்கரை திருவுள்ளத்தான் பண்ணார் அப்பர் சாமி. இது சாமி எப்போ பார்த்தாலும் என் மனசுலேயே வந்து உட்காந்துருக்கீங்க, நீ இருக்கிறதுனால என் மனசில் என்னென்ன இருக்குது இப்போ? கங்கை இருக்குது, பாம்பு இருக்குது, நிலா இருக்குது, புலித்தோல் இருக்குது, அப்புறம் அதுக்கு எது மான் தோல் இருக்குது, அப்புறம் ஒரு மான் குட்டி இருக்குது, ஒரு மழு இருக்குது, இவ்வளவும் என் மனசுக்குள்ளே இருக்குது.
ரூல்ஸ் போடுவாங்க.
இவ்வளோ பொருளையும் வச்சுக்கிற சரக்கரையை கோடவனையா என் மனசு கேட்கிறார் சாமியை பார்த்து சரக்கரை திருவிருத்தத்தில். அப்போ சாமி வந்தாருன்னா இவ்வளோ வந்தாகணும் இல்லையா? அதை சொல்லுகிறார். அரைகொள் திரை நீர் தொடர் சடையில் அரவு தொடர, கங்கா வருது, பாம்பு வருது. அரிய இளம் பிறைகொள் அருகு நரையிதழி, பிறைக்கொள் பிறை வருது, அருக பக்கத்தில் நரையிதழி பக்கத்தில் இருக்கக்கூடியதாகிய கொன்றைனாலும் சரி அருகம்புல்லுனாலும் சரி, அருகு திரு முடிச்சருகும் அப்படின்னு அந்தி இலை அந்தி அந்தி இளம் புறைன்னு செருத்தொண்ட நாயனார் புராணத்தில் சாமி வரும். அருகு திருமுடிச்சருகும், அருக அருகம்புள்ள சாமிக்கு சிரத்தில் சூட்டுறது வழக்கம். அருகு நரையிதழி பிணைகள் சுரும்பு தொடர, வண்டு தொடர்ந்து வர இந்த பூல, உடன் மறைகள் தொடர வேதங்கள் போய் கொண்டிருக்குதான். இந்த வேதங்களுடைய பொருளை புரிந்து கொள்வதற்காகத்தான் ஆறு சமயங்கள் இருந்தது தமிழகத்தை, நம்முடைய இந்தியாவில் ஆறு தரிசனங்கள். அந்த வேதங்கள் இப்போ எங்க போயிட்டு இருக்கு? பருணாச்சார வீட்டுக்கு போயிட்டு இருக்கு. எந்த வேதத்தினுடைய பெருமையை புரிந்து கொள்வதற்கு ஆறு தரிசனங்கள் இந்தியாவில் உண்டானதோ, சமயங்கள் உண்டானதோ, அந்த வேதங்கள் இப்போ எங்க போயிட்டு இருக்கு? இங்க பரவைநாச்சியார் வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். மறைகள் தொடர, அதோடு கூட வன் தொண்டர் மனமும் தொடர. அவர் அங்கதான் உட்கார்ந்துருக்காரு, ஆனா மனசு என்னமோ இவர் பின்னாடியே போயிட்டு இருக்கு இல்லையா? பாடியிலி பிரசன்ட் மென்டலி ஆப்சென்ட்ங்கிறது மாதிரி தேவாசேனில் சாமி உட்காந்துருக்காரு, ஆனா அவருடைய மனசு என்னமோ சாமி பின்னாடியே போயிட்டு இருக்கு. தொடர வரும் பொழுது, பாட்டு புரிஞ்சது இல்லையா? பெருவீரையினும் மிக முழங்கி பிறங்கு மத குஞ்சரம் உரித்து மறுவீர் உரிவை புனைந்தவர்தம் மருங்கு சூழ்வார் நெருங்குதலால் திருவீதியினில் அழகர் அவர் மகிழும் செல்வத் திருஆரூர். ஒரு வீதியிலே சிவலோகம் திருவாரூர், ஒரு வீதியிலே சிவலோகம் திரு ஆரூர், ஒரு வீதியிலே சிவலோகம் முழுதும் காண உளது. ஒரு வீதியில சாமி வந்துட்டதுனால அந்த வீதி முழுக்க சிவலோகமே வந்துட்டது போல இருக்கு. திருவாரூர்ல ஒரு வீதிக்குள்ள சிவலோகம் அடங்கி போச்சுன்ட்டாருங்க. அப்ப திருவாரூர் சிவலோகத்தை விட திருவாரூர் பெருசாயிட்டு போப்போம் இல்லையா? சிவலோகத்துக்குள்ள எல்லாம் அடக்கணும்னு நம்ம நினைச்சு கொண்டு இருக்கிறோம். ஆனா சேக்கிழார் சாமி என்ன சொல்லிட்டாங்கப்பா, திருவாரூருக்குள்ள ஒரே ஒரு வீதிக்கு கூட ஈக்குவல் கிடையாது சிவலோகம்ட்டார். ஏன்னா ஒரு வீதிக்குள்ளே சிவலோகமா அடங்கி போச்சான். அப்பேற்பட்ட திருவாரூர்னார். அது அதனால திருவீதியினில் அழகர், திருவீதி அழகர், அவர் தான் பவனி வீதி விடங்கர்னார் சாமி பேர். வீதியினில் அழகர் விடங்கர்னா அழகர்னு அர்த்தம், வீதி விடங்கர், அதான் வீதியினல் அழகர்னார். அவர் மகிழும் செல்வ திரு ஆரூர், அந்த வீதி விடங்க பெருமாள் எந்திருக்கக்கூடியதாகிய செல்வ திருவாரூர். என்ன செல்வம்? செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. என்ன அதுக்கு நீங்க சிதம்பரத்துக்கு போனாதான் புரியும் திருவாரூர்ல என்ன செல்வம் கிடைக்குது அப்படிங்கிறது. நீங்க சிதம்பரத்தை பதிகத்தில் போனால் தெரியும் உங்களுக்கு இல்லையா? இல்லை, செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. சிவபெருமானை கும்பிட்டால்தான் அது செல்வம், அப்படி இல்லைன்னா அது செல்வம் இல்லை. அந்த செல்வத்தை எப்பொழுதும் வைத்திருக்கக்கூடியதாகிய திருவாரூர். அதனால திருவாரூர் நிகழ் செல்வம் அதை இல்லையா? அப்போ மகிழும் செல்வ திரு ஆரூர் ஒரு வீதியிலே சிவலோகம் முழுதும் காண உளது ஆமால். எதனால? பெருவீரையினும், வீரை அப்படின்னா கடல் சப்தம், பெருவீரை கடல் முழங்கிறதை விட அதிகமான முழங்கக்கூடியதாகிய மத குஞ்சரம். யானையை உரிச்சார், அப்படி சத்தம் போட்டு கொண்டு வந்த யானையை உரிச்சார். இந்த யானை மறுஈர் அப்படியே பச்சையா உரிச்சு மேலே போட்டுக்கிட்டார் அந்த தோலை. அதை மறுவீர் உரிவை புனைவர்தம் புனைந்தவர்தம் மருங்கு சூழ்வார் நெருங்குதலால். சாமி வந்தாருன்னா தனியாக வர மாட்டாரு, பஞ்சமூர்த்திகளோட வருவாரு, அந்தந்த தெய்வங்களுக்குரிய பரிவாரங்களோடு வருவாரு. தேவர் தானவர் சித்தர் விச்சாதர் காவி வாழ்விழி அறம்பயர் அப்படின்னார் சே அப்பர் சாமி. அப்பர் சாமி புராணத்துல சேக்கிழார் சாமி. அவ்வளோ பேர் வருவாங்க சாமி வந்தாருன்னு, தனியாக வந்துட மாட்டார். அப்போ அவ்வளோ பேரும் இப்போ சாமி கூட வந்திருக்குங்கிறதுனால சிவலோகம் என்ன ஆகி போச்சுப்பா, திருவாரூருக்கு ஷிஃப்ட் ஆகிட்டது போல தெரியுது இல்லையா? அது என்ன சொல்லுவாங்க, அது டெப்டேஷன், டெப்டேஷன் டியூட்டி மாரி இங்கே வந்துட்டாங்க எல்லாரும் இப்போ அங்கேருந்து. அப்போ ஒரு வீதியிலே சிவலோகம் முழுவதும் முழுதும் காண உளதாமால் ஆள் அப்படின்ட்டு. இப்போ நாட்டாம படத்தில் அவர் வினு சக்கரவர்த்தி வருவார் ஒரு சீன். எப்பா நீங்கள்லாம் இங்கேயே இருங்கப்பா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போவார் தெரியுமா? தெரியுங்களா ஒரு சீன்? அது போல் இந்த கூட்டத்தெல்லாம் அழைச்சிட்டு போனால் எங்கள் அம்மா பயந்துருவாங்க இல்லையா? அதனால் எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். என்ன சாமி என்ன பண்ணுறாரு இப்போ, எல்லாரும் இங்கேயே இருங்க, கூட வந்த இந்த பரிவாரங்கள் அத்தனை பேரையும் அங்கேயே இருக்க வைக்கிறார்.
நம்பி தூதர்.
எப்பேற்பட்டவர்? நம்பியினுடைய தூதர் இவர் இல்லையா? இப்போ சாமிங்கிறதெல்லாம் கிடையாது, இப்போ நம்பியுடைய தூதர். அது சாதாரண நம்பியா? ஞாலம் உய்ய வரும் நம்பி, இந்த உலகம் உய்வதற்காக திருவவதாரம் செய்த பெருமானார். அடியார் வழிபாடு என்கின்ற ஒரு வழிபாட்டை எடுத்து காண்பித்தவர் இல்லையா? நாயன்மார் வழிபாடு என்பதை எடுத்து காட்டியவர் இல்லையா? அதனால ஞாலம் உய்ய வரும் நம்பி தூதர். பரவையார் கோலமணி மாளிகை வாயில் குறுகுவார் முன்கூட தம்பால் அங்கு அணைந்தார் புறம் நிற்ப. கூட நிற்கிறவங்க எல்லாம் வெளியில நிற்க ஒரு வாசலுக்கு போனார். மாளிகை குறுகுவார் முன்கூட பண்டே தம்மை அர்ச்சிக்கும் சீலம் உடைய மறைமுனிவராகி தனியே சென்றணைந்தார். தியாகராஜ சுவாமி பூஜை பண்றதுக்கு அங்க குருக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, நயினார்கள்னு சொல்றாங்கல்ல அங்க. அந்த நயினார்கள்ல யார் பெரிய ஆளோ அவளை போற ஒரு வடிவம் மாத்திக்கிட்டாரு இப்போ சாமி. இதுதான் இவர் பண்ற திருவிளையாட்டு. இப்போ அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, அங்க சாமி போயிட்டாரு, இப்ப நிச்சயமா பறவையே மறுக்க மாட்டான் நம்மளுக்கு, வந்தோன்னு நல்ல செய்தி தான் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா இவர் என்ன பண்றாரு, சாமியா போனதானே செய்தி நல்லா நடக்கும், வேற ஒரு மனித உருவத்துல போயிட்டா வழக்கம் போல அவங்க அனுப்பிவிட்ற போறாங்க அப்படிங்கிறது இவருடைய திட்டம். இவருடைய திட்டம் புரியாம அவர் அங்க இருக்கார். இவர் திட்டம் பலித்ததா இல்லையா அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்ப்போம். எப்படி போனார்? கோலமணி மாளிகை வாயில் குறுகுவார் முன்கூட தம்பாலங்கணைந்தார். புறம் நிற்ப, கூட வந்தவங்கெல்லாம் வெளியில நிக்க, பண்டே தம்மை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைமுனிவர் நயினார் இல்லையா, அந்த திருவாரூர் கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய அடியார் ஒரு குருக்களாக மாறிக்கொள்கிறார் தன்னை. பரணாச்சாருக்கு தெரிஞ்சவர், ஏன்னா அவன் இருக்கிற கோயில், அவன் கோயில் பணியாளர் தானே இவங்களுப்போ, அதனால கோயிலில் வேலை செய்கிற குருக்கள் அம்மாவுக்கு தெரியாதா? தெரியும். அதனால சீலமுடைய மறைமுனிவராகி தனியே சென்றணைந்தார். ஆர் வீட்டு வாசலுக்கு போனார். உள்ளே போனார், எல்லாரும் இங்கே இருங்கப்பா அப்படின்ட்டு கதவு கிட்ட போறார். கதவு சாத்திருக்கு. எப்படி சாத்திருக்கு கதவு? சென்று மணிவாயில் கதவம், அந்த கதவத்தை எவ்வளோ வர்ணிக்கிறார் பாருங்க சேக்கிழார். மணிவாயில், மணிகளாலே அலங்கரிக்கப்பட்ட வாசல். கதவம் செறிய அடைத்து, நல்லா இருக்க சாத்திருக்காங்க கதவை. ஏன்னா மிட் நைட் வேற இல்லையா, பகல்லையே சாத்திருக்கேன்னா வந்துடக்கூடாதுன்னு அவரு. மிட் நைட் செவருகோரி ஏறி குதிச்சுட்டாரு, என்ன பண்றது? நல்லா இருக்க சாத்தி நல்லா டபுள் லாக் போட்டிருக்காங்க அம்மா. பாஸ்வேர்டு தான் போட்டிருக்காங்கன்னு தெரியல இல்லையா. அதனால மணிவாயில் கதவம் செறிய அடைத்த அதன் முன்பு நின்று, கதவு சாத்தி இருக்குங்க, அதுக்கு முன்னாடி போய் அவர் நின்றுட்டு இருக்கார். எப்பேற்பட்ட கருணை எளிவந்த பிரானார். எத்தனை கோயில்ல இவருடைய கதவு திறக்கணும்னு மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் இல்லையா. திருவாரூர் சிதம்பரத்துக்கு மாயரத்துக்கு இந்த மாயரத்துக்கு வரவங்களாம் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு வந்தான்னு வச்சுங்களேன், தருமபுரத்துக்கு நம்ம சென்னை அடியார்கள்லாம் பத்து மணிக்கெல்லாம் அங்கே நம்ம திருமணத்து நிகழ்ச்சி முடிஞ்சிச்சுன்னா, ஐயா இப்போ போட்டு இப்போ புறப்பட்டோம்னாக்கா சிதம்பரத்தை தரிசனம் பண்ணிட்டு போயிடலாங்களா ஐயா, அதுக்குள்ளே போயிடலாமான்னு கேட்பாங்க. ஏன்னாக்கா நமக்கு நேரம் இல்லைல்ல, அதனால சிதம்பரத்தை பார்க்கணுங்கிறதுக்காக ஸ்பெஷலாக டே ஒர்க் முடியாது இல்லையா. போகிற வழியில் போகிறப்ப சிதம்பரத்தை பார்த்துக்கலாம், போகிற வழியில் போகிறப்ப திருவாரூரை பார்த்துக்கலாம், அப்படித்தான் நமக்கு நேரம் இருக்கு இப்போ இல்லையா. அப்படிதான் நாம காத்திருந்து பழக்கம் இல்லையா. போகிறதுக்குள்ளே காசு சாத்திடுவாங்க சிதம்பரத்தில். பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு பன்னெண்டே காலிலேருந்து பன்னெண்டரைக்குள்ளே கண்டிப்பாக சாத்திடுவாங்க சிதம்பரத்தில். எனக்காவது ருத்ராபிஷேகம் இருந்ததுன்னா மட்டும் கொஞ்சம் ஒன்றரை மணி ஆகும். அது நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது. அதே போல் தான் மற்ற கோயில்கள். கோயில் கதவடைக்க நாம் வெளியிலிருந்து தான் பழக்கம் பார்த்துருக்கோம். ஆனால் இவர் வெளில இருக்கிறது இன்றைக்கி தான் பார்க்குறோம் முத முத இல்லையா. கதவு சாத்திருக்கு, அதுவும் சரியாக சாத்திருக்கு, வந்து நின்றுட்டு இருக்காரு. கூப்பிட்றார், பாவாய் பாவாய் திறவாய்ன்னு கூப்பிட்டாராம் வெளில இருந்துக்கிட்டு. கதவை டொக்கு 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 என்றழைப்ப பாவாய் திறவாய். போகணும்ல சவுண்டு உள்ள, ஏன்னா அம்மா எங்க படுத்துறான்னு தெரியாது. இப்போ வாசல் நிற்கிறார், வெளிக்கதவு, அதுக்கப்புறம் ஒரு உள்கதவு, அப்புறம் முத்தம், அதுக்கப்புறம் பெட்ரூமு, பெட்ரூமில் ஒரு கதவு, அதுக்கப்புறம் அம்மா படுத்திருப்பாங்க உள்ள இல்லையா? இப்போ உள்ளே போய் கேட்கணும் சத்தம். அதனால நல்லா நீட்டுறார் சத்தத்தை. பாவாய் திறவாய். காதில் கேட்குறாங்க அவங்க. ஏன்னா அவங்க முழிச்சிட்டு தான் இருக்காங்க அப்பா. ஏன்னா தூக்கம் இல்லையா அவங்களுக்கு தான். ஏன்னா இவரை நினச்சிக்கிட்டுலாம் இருக்காங்க அவங்க. இப்போ அர்த்தநாதத்தில் வாசல் கூப்பிட்டா காதில் விழுமா பெட்ரூமில்? இந்த கேள்வி நமக்கு எழணும். அதுக்கு தான் பாட்டு வச்சார் சாமி, அவங்களும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு இல்லையா? அவன் கவலையில் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வெளில உட்கார வச்சிருக்கோமே, உள்ளுக்குள்ளே கவலை இருக்குமே. என்ன தான் கோபமாக இருந்தாலும் வீட்டுக்காரர் இல்லையா, அவர் வெளியில் உட்காந்துருக்காரோ சாப்பிட்டாரோ தெரியலையே, என்னன்னு தெரியலையே அப்படின்லாம் யோசனை இருக்கும் இல்லையா? ரெண்டாவது திரும்ப திரும்ப இது உண்மையாகவே பிரிஞ்சிருவோமா, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கவலை. பாவாய் திறவாய் என்றழைப்ப நெறிமன் குழலாரும் ஒன்றும் துகிலாது. தூக்கமே கிடையாது அவங்களுக்கு. ஆறு மாசமா தூக்கம் இல்லை. இன்னைக்கு ரொம்ப சிறப்பான தூக்கம் இல்லையா? அவர் ஊருக்கு வந்துட்டாரே இப்போ, கோயில் வாசல்ல இருக்கார். இவங்க ரொம்ப அந்த நீங்கள் உங்களுக்கே தெரியுது இப்போ தேவாசிரியர் மண்டபத்திலிருந்து பரவணாச்சார மலையே கொஞ்சம் தூரம் தான். இங்கேருந்து முருகன் இட்லி கடை தூரம் இருக்குமா?
ஆ அது அவ்வளோ தூரம் தான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். இப்போ இங்கே வீட்டுக்காரர் இருக்கார், அவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்கன்னா எப்படி தூக்கம் வரும் இல்லையா? வராது. அதனால அவங்க கவலைப்பட்டு இருக்கிறாங்க அம்மா. அந்த நேரத்தில் சத்தம் கேட்குது. யார் சத்தம்? இது குருக்கள் சத்தம் மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஏதாச்சும் கீழே கீழே வந்து அடிபட்டுருப்பாரா, ஏன் அப்போ சத்தம் போடுறாரு அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. ஒன்றும் துயிலாது உணர்ந்தவர் உணர்ந்து அயர்வார் உடைய பெருமான் பூசனை செய் துன்றும் புரிநூல் மணிவார்வர் போலும் அழைத்தார். யோசிச்சு பார்க்குறாங்க அம்மா. ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்களா அப்படியே. அப்போ கது என்ன அது குரல் கேட்குது, ஏதோ குரல் கேட்குது, யார் குரல்? திரும்ப பாவாய் சாப்பிட்டு உள்ள கம்மியாக தானே கேட்கும். அதனால இல்லையா இல்லை யோசிக்கிறோம் இல்லையா? வெள்ளை நேரத்தில் நம்ம பார்த்தோம் முன்னாடி பாவாய் திறவாய்ன்னு சத்தம் கொடுத்தாரு.
ஆறு ஆரூர் பெருமாள் இருக்காங்க.
இப்போ உள்ளே இருந்து அம்மா உள்ளே இருந்து கேட்குறாங்க, சவுண்டு கம்மியாக தானே கேட்கும், பாவாய் திறவாய்ன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கிறாங்க, குரல் யாரோட தான் இருக்கலாம், நம்ம குருக்கள் சத்தம் மாதிரி இருக்கே, கோயிலில் குருக்கள் சத்தம் மாதிரி இருக்கே, என்னவா இருக்கும், ஏன் இப்போ இந்த கூப்பிடாதவர்? அம்மா யோசிச்சு பார்க்குறாங்க. அந்த குரல் ஏன்னா உடனே வெளில தந்துட முடியாது, யாரோ கூப்பிடுறது தான் கேட்குதுன்னா நைட்டில் போய் தந்துட முடியாது, திருட்டு பயிலாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது இப்போ? அதனால பயந்துக்கிட்டு தான் யாராக இருந்தாலும் திறக்கணும். அதனால யோசிச்சு பார்க்குறாங்க அம்மா உள்ளே இருக்கிறது யாருன்னு. ஒருவேளை இவருக்கு இவர் ஒரு வேளை குரலை மாற்றி கூப்பிட்டாருன்னா, யாரை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறப்ப அவரே வந்து குரலை மாற்றி கூப்பிட்டாருன்னா, அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க.
மிமிக்ரி
உடைய பெருமான் பூசனை செய் துன்றும் புரிநூல் மணிமார்பர் போலும் அழைத்தார் என துணிந்து. அது போல யாரோ அழைச்சிருக்காங்க, அப்ப நிச்சயமா குருக்கள் குரல் தான் இல்லையா, அப்ப போய் பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி துணிங்கிறாங்க. துணிந்தாங்க. என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். அப்படி.